தான் இந்த அரஃபாவுடைய நாளுக்கண்டு அல்லாஹு தஆலா அதிகமான சிறப்புகளை வச்சிருக்கிறான். சில சிறப்புகளை மாத்திரம் நான் ஞாபகம் ஊட்டலாம்னு நினைக்கிறேன். மேலானவர்களே, நாட்கள்ல மிக சிறந்த நாள் அரஃபாவுடைய நாளாக இருக்குது. ஹஜரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரிவாயத், ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலுல் ஐயாமி யௌமு அரஃபா. நாட்கள்ல ஆக சிறந்த நாள் எது தெரியுமா? எவ்வளவோ நாட்கள் போகுது, ஆக சிறந்த நாள் என்ன தெரியுமா? யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள், பிறை 9உடைய நாள் இருக்குதே, இந்த நாள் நாட்கள் எல்லாத்துலயும் ஆக சிறந்த நாளாக இருக்குது. இந்த நாளை நீங்க தவற விட்டுடாதீங்க. மேலானவர்களே, ரஹ்மத்துக்களும் அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியங்களும் நியமத்துக்களும் நிறைந்த ஒரு நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். இரண்டாவது சிறப்பு, ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா மின் யௌமின் அஃலலு இன்தல்லாஹி மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளை விட அல்லாஹ்விடத்துல ஆக சிறந்த எந்த நாளும் கிடையாது. சொல்லிட்டு சொன்னாங்க, யன்சிலுல்லாஹு தஆலா இலஸ் ஸமா ஃபயுபாஹி பி அஹ்லில் அர்லி வ அஹ்லிஸ் ஸமா. அல்லாஹு தஆலா அரஃபாவுடைய நாள்ல அடிவானத்துக்கு அல்லாஹு தஆலா இறங்குறான். என்னத்துக்கு வாரான் தெரியுமா? ஏன் அடிவானம் வரைக்கும் அல்லாஹ் வாரான் தெரியுமா? யாராவது என்னிடத்துல ரஹ்மத்தை கேட்கக்கூடியவர்கள் இல்லையா? அவர்களுக்கு நான் ரஹ்மத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். மேலானவர்களே, இந்த நேரம் ஹஜ்ஜுடைய காலகட்டம், அரஃபா மைதானத்துல பரட்டை தலையுடைய நிலைமையில அந்த வெயிலான சூடு காலத்துல கஃன் துணியை போல இரண்டு துணிகளை போர்த்தி கொண்டு அல்லாஹ்விடத்துல மன்றாடி கொண்டிருப்பார்கள். மேலானவர்களே, நாளைய தினம் நாங்க அந்த ரப்பிடத்துல மன்றாட இருக்கிறோம். அல்லாஹு தஆலா அடி வானத்துக்கு வந்து கேட்கிறான், யாராவது ரஹ்மத் வேணுமா? இதோ என்னுடைய ரஹ்மத் இருக்கிறது, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள். விசேஷமா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் பாக்கியமும் வானலோகத்துல இருந்து அடியார்களுக்கு இறங்கப்படக்கூடிய விசேஷமான ஒரு நாள் தான் பிறை 9 அரஃபாவுடைய தினமாக இருக்குது.
மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, இன்னும் மூணாவது சிறப்பு என்ன தெரியுமா? ஆக விசேஷமான ஒரு சிறப்பு தான் இந்த அரஃபா நாளுக்குரிய சிறப்பு. எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா தீனுடைய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான், இஸ்லாத்தினுடைய பாக்கியத்தை தந்திருக்கிறான், ஈமானுடைய பாக்கியத்தை தந்திருக்கிறான். இந்த தீன, இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா இந்த அரஃபாவுடைய தினத்துல தான் அல்லாஹு தஆலா பூர்த்தியாக்குனான். புகாரில வரக்கூடிய ரிவாயத், ஒரு யஹூதி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல வந்தாரு. வந்து சொன்னாரு, இன்னக்கும் தக்ரஊன ஆயத்தன், நீங்க ஒரு ஆயத்தை குர்ஆன்ல ஓதிக்கொண்டிருக்கிறீங்க, லவ் நஸலத் ஃபீனா லத்தகத்னாஹா ஈதன். அந்த யஹூதி வந்து சொன்னார் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல, நீங்க குர்ஆன்ல ஒரு ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கிறீங்க, ஆனா அந்த ஆயத்துடைய பெருமதி உங்களுக்கு விளங்குது இல்ல. யார் சொல்றாரு? ஒரு யஹூதி ஹஸரத் உமர்கிட்ட சொன்னாரு. அவர் சொல்லிட்டு சொன்னாரு, லவ் நஸலத் ஃபீனா, அந்த ஆயத்து எங்களுக்கு இறங்கியிருந்தால், லத்தகத்னாஹா ஈதன், அந்த ஆயத்து இறங்கிய அந்த நாளை நாங்க பெருநாளாக கொண்டாடி இருப்போம். ஃபகால உமர், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இன்னி லஅலமு ஹைது உன்சிலத் வ ஐன உன்சிலத் வ ஐன கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன உன்சிலத். சொல்லிட்டு சொன்னாங்க, நஸலத் யௌம அரஃபா. சொன்னாங்க, அந்த ஆயத்தை நான் தெரியும், எங்க இறங்கிச்சுன்னு தெரியும், எப்போது அந்த ஆயத்து இறக்கப்பட்டது என்பதும் எனக்கு தெரியும். அந்த ஆயத்து இறங்கும் போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருந்தாங்கன்னு தெரியும். சொல்லிட்டு சொன்னாங்க, அந்த ஆயத்து எங்க இறங்குச்சு தெரியுமா? அரஃபாவுடைய நாள்ல தான் அந்த ஆயத்து இறங்கியது. என்ன ஆயத் தெரியுமா? சூரத்துல் மாஇதாவுல வரக்கூடிய மூன்றாவது ஆயத். அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாத்தை பூர்த்தியாக்கி குர்ஆனுடைய ஆயத் இறக்கினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹ் இந்த ஆயத்தை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன் என்ற இந்த ஆயத்தை அரஃபாவுடைய நாள்ல இறக்கி வச்சான். இந்த ஆயத்தை பார்த்துட்டு தான் அந்த யகூதி சொன்னாரு, இந்த ஆயத்து எங்களுக்கு இறங்கியிருந்தா இந்த நாளை நாங்க பெருநாளாக கொண்டாடி இருப்போம். ஏன்? மார்க்கம் கம்ப்ளீட் பண்ணப்பட்டுட்டு, இதுக்கு பின்னால ஸ்பெஷலா ஏதாவது ஒன்றை ஆட் பண்ணவும் மேலாது, இருக்கிற ஒன்றை எங்களுக்கு குறைச்சு கொள்ளவும் மேலாது.
மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, நாலாவது ஒரு சிறப்பு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாவங்களை மன்னிக்கக்கூடிய நாள் இந்த அரஃபாவுடைய நாள். நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய நாள் இந்த அரஃபாவுடைய நாள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரிவாயத் செய்றாங்க, மா மின் யௌமின் அக்ஸர மின் அன் யுஅதிக அல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா அரஃபாவுடைய நாள்ல அடியார்களை நரகத்திலிருந்து விடுவிக்கிறத போல வேற எந்த நாட்களையும் அல்லாஹு தஆலா விடுதலை செய்வது கிடையாது. அதிகமான மக்களை நரகத்திலிருந்து அல்லாஹு தஆலா அரஃபாவுடைய தினத்துல விடுதலை செய்து சுவர்க்கத்துக்கு அனுப்புறான். மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா முழு உம்மத்துக்கும் படிப்பினையாக சொன்னான், இத்தகி நார வலவு பிஷிக்கி தம்ரத்தின், ஒரு பேரீச்சம்பழ கீற்றை கொடுத்தாயிரம் நரகத்தை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலானவர்களே, நரகத்துடைய வேதனை என்பது லேசிப்பட்டது கிடையாது. நஊது பில்லா, அல்லாஹ் என்னையும் உங்களையும் எல்லாரையும் பாதுகாக்கணும். இந்த உலகத்துடைய சூட்டை எங்களால தாங்க முடியதில்லை, இந்த வெப்பத்தை எங்களால தாங்க முடியதில்லை, இந்த உஷ்ணத்தை, இந்த வியர்வை எங்களால தாங்க முடியல. மேலானவர்களே, இதை விட கொடூரமாக பல வருடங்களாக எரிக்கப்பட்டு சிவப்பாகவும் வெண்ணிறமாகவும் கருப்பாகவும் மாற்றப்பட்ட அந்த நரக நெருப்பு இருக்குதே, இதை விட பயங்கரமானது. மேலானவர்களே, அந்த நரக நெருப்பை விட்டும் அல்லாஹு தஆலா இந்த அரஃபாவுடைய நாள்ல அடியார்கள் அல்லாஹு தஆலா பாதுகாக்கிறான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேற எந்த நாட்கள்ல நரக விடுதலை செய்வதை விடவும் அரஃபாவுடைய நாள்ல அல்லாஹு தஆலா அதிகமான மக்களை நரக விடுதலை செய்கிறான் என்ற கருத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, ஐந்தாவது ஒரு சிறப்பு தான் அல்லாஹு தஆலா எங்களுக்கு நோம்ப இந்த நாள்ல கடமையாக்கியிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரிவாயத், நபி அவங்க சொன்னாங்க, ஸௌமி யௌமி அரஃபா அஹ்தஸிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹ. மேலானவர்களே, எங்களுக்கு அல்லாஹு தஆலா போனஸ தாரான்.
எங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கி கொண்டே இருக்கிறான். ரப்ப போல ஒரு இரக்கமானவன், ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடியவன், அவனின் பக்கம் நெருக்கிக் கொள்ளணும் என்று அன்பு மிக்கவன் வேற யாரும் கிடையாது. இந்த சந்தர்ப்பத்தை நானும் நீங்களும் பயன்படுத்தி கொள்ள இல்லைண்டா எங்களை போல துரதிர்ஷ்டவாளிகளும் உலகத்துல யாரும் கிடையாது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த அரஃபாவுடைய தினத்துல நோட்கக்கூடிய நோன்பு இருக்கு தானே, இந்த நோன்புடைய பெருமதி என்ன தெரியுமா? இந்த நோன்புடைய கூலி என்ன தெரியுமா? இந்த நோன்புக்கு அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய விசேஷமான சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு வருடம், கடந்த கால ஒரு வருடத்தினுடைய பாவத்தையும் பின்னால வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய சிறிய பாவங்களையும் அல்லாஹு தஆலா முழுமையாக மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். மேலானவர்களே, யாருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்? மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, இன்னொரு சிறப்பு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வைக்கிறாங்க. பெருநாளை விடவும் ஒரு சிறந்த நாள் என்ன தெரியுமா? அரஃபாவுடைய நாள். உலமாக்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. என்ன கருத்து வேறுபாடு என்று கேட்டா, யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய பிறை 10 பெருநாள் தினம் சிறந்ததா அல்லது அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அரஃபாவுடைய தினம் சிறந்ததா? ஜும்ஹூருடைய உலமாக்கள் கருத்து சொல்றாங்க, என்ன தெரியுமா? யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய நாங்க எல்லாம் சந்தோஷமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்தை விடவும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அரஃபாவுடைய தினம் இருக்குதே, இது ஆக சிறந்தது, அதை விடவும் ஒரு படித்தரம் மேன்மையானது என்ற கருத்தை உலமாக்கள் வலியுறுத்திருக்கிறாங்க. மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யௌமு அரஃபா வ யௌமுன் நஹ்ரி வ ஐயாமுத் தஷ்ரீகி ஈதுனா அஹ்லில் இஸ்லாம். அரஃபாவுடைய தினம் பிறை 9, யௌமுன் நஹர் பிறை 10 பெருநாளுடைய தினம், அங்கால வரக்கூடிய 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள் பிறை 11, பிறை 12, பிறை 3, 13. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 3 நாட்களையும் சொல்லிட்டு சொன்னாங்க, ஈதுனா, இந்த நாட்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய பெருநாள் தினங்கள். எங்களுக்கு ஹஜ்ஜி பெருநாள் ஒரு நாள் அல்ல, அரஃபாவுடைய நாள் இருக்குதே, இதுவும் பெருநாளுடைய நாள். யௌமுன் நஹர் ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம் இருக்குது, அதுவும் பெருநாளுடைய நாள். அங்கால வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக் பிறை 11, 12, 13 இருக்குது, இதுவும் எங்களுக்கு பெருநாளுடைய தினம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, வஹிய ஐயாமு அக்லின் வ ஷுர்பின். இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் தெரியுமா? வீண் விரயம் இல்லாம சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த நாட்கள் என்ற கருத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க.
மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அப்ப எங்களுக்கு ஹஜ்ஜு பெருநாள் ஒரு நாள் அல்ல, நாளைய தினமும் எங்களுக்கு பெருநாளுடைய நாள், அரஃபாவுடைய தினம். நாளை மறுதினம் சனிக்கிழமை, அதுவும் பெருநாளுடைய தினம் எங்களுக்கு. மாஷா அல்லாஹ், அங்கால ஞாயிறு, திங்கள், செவ்வா, ஐயாமு தஷ்ரீக்குடைய 3 நாட்கள், இந்த 3 நாட்களும் கூட எங்களுக்கு பெருநாளுடைய தினங்கள். மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, இவ்வளவு சிறப்புகளை ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரஃபாவுடைய நாள்ல சொன்னாங்க. அதை விடவும் இன்னும் ஒரு சிறப்பு ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாள்ல கேட்கப்படக்கூடிய துஆ இருக்கு தானே, இந்த துஆ ஏனைய நாட்கள்ல கேட்கக்கூடிய எல்லா துஆக்களை விடவும் சிறந்தது. அல்லாஹு தஆலா அரஃபாவுடைய நாள்ல கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹு தஆலா கபூல் செய்கிறான். எந்த திரையும் இல்லாம அரஃபாவுடைய நாள்ல கேட்கக்கூடிய துஆ கபூல் செய்யப்படுது. ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள், இன்றைய தினம் அரஃபாவுல தெரித்திருக்கக்கூடியவர்கள், பரட்டை தலையோட கஃன் புடவையோட உஷ்ண வெயில்ல அல்லாஹ்விடத்துல அழுது மன்றாடி இறையங்கக்கூடிய நேரத்துல அல்லாஹு தஆலா மலக்குமார்களை அனுப்பி கேட்கிறான், என்னுடைய அடியார்களை பாருங்க எவ்வளவு சிரமப்படுறாங்க, பரட்டை தலையோட புழுதி படிந்த நிலைமையில் அவர்கள் என்னிடத்துல கேட்கிறாங்க, அவர்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். மேலானவர்களே, இதே சிறப்பையும் இதே துஆவையும் அல்லாஹு தஆலா பிறை 9 ஏனைய மக்கள் எங்களுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். என்ன கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதிகமாக துஆக்கள் கேளுங்க, அந்த நாளை வீணமாக்கிடாதங்க. உங்களுக்கு எவ்வளவோ எலும்பி அல்லாஹ்வை இபாதத் செய்யலுமோ அவ்வளவு எலும்பி இபாதத் செய்யுங்க. தற்சமயம் முன்பின்னாகி உங்களுக்கு தூக்கம் போயிட்டுட்டு உங்களுக்கு சஹர் செய்ய கிடைக்க இல்லை நாளைக்கு, இருந்தாலும் பரவாயில்லை, அன்று இரவு நீயத்தை வச்சு கொண்டு தூங்குங்க. தொடர்ந்து நோம்ப பிடிங்க, தொடர்ந்து நோம்ப பிடிங்க. இந்த நோன்பை விட்டுடாதீங்க. இதை விட்டுட்டோம்டா இதை விட கை சேதமானவர்கள் நாங்கள் வேற யாரும் கிடைக்க முடியாது. மேலானவர்களே, பெண்கள் குறிப்பாக அமலுக்கு ஆசை ஆர்வம் உள்ளவர்கள், அமல் செய்வதற்கு ஏக்கம் உள்ளவர்கள், அவர்கள் ஒரு அமலை செஞ்சு ஆரம்பிச்சுட்டாங்கண்டா அதை விட மாட்டாங்க. அதிகமான நோன்பு நோக்கக்கூடிய பழக்கம் பெண்களை விட ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. ரமலானுடைய நோன்பு, ரமலானுக்கு பின்னால வரக்கூடிய 6 நோன்பு, மாதத்துல ஐயாமுல் பீனுடைய நோன்புகள் அல்லாஹு தஆலா சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறான். திங்கள் வியாழன் தொடராக நோன்பு பிடிக்கிறது அல்லாஹு தஆலா சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறான். இதே மாதிரி விசேஷமான தினங்கள்ல நோன்பு பிடிக்கிறது அல்லாஹு தஆலா சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறான். மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, எனவே தான் இந்த நாள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மிக விசேஷமான நாளாக இருக்குது. எனவே தான் அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹுக்காக வேண்டி இஹ்லாஸான முறையில மறுமையை எண்ணியவர்களாக, மறுமை வாழ்க்கையை நோக்கி பயணித்தவர்களாக, அந்த நிலையான அந்த வாழ்க்கைக்காக வேண்டி உலகத்துல தயார் செய்யக்கூடியவர்களாக எங்களோட வாழ்க்கையை நாங்கள் ஆக்கிக்கொள்வோம். எங்களோட குழந்தைகளுக்கும் நல்ல விடயங்களை கற்றுக் கொடுப்போம். எங்களோட குழந்தைகளையும் இந்த நோன்பு விடயங்கள் அவர்களையும் நாங்கள் இந்த சுன்னத்தான நோன்புகளூடாக பழக்குவோம். நல்ல குடும்பங்களாக, நல்ல ஆரோக்கியமான ஈமான் உள்ள, பயபக்தி மிக்க, இறையச்சம் உள்ள, நாளைக்கு எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் அல்லாஹு தாலா சுவர்க்கம் செல்லக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தாலா எங்களுடைய எத்தனை தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவானாக. இம்மை மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. முழு உலக மக்களுக்கும் அல்லாஹு தாலா நிம்மதியையும் சுபீட்சத்தையும் அல்லாஹு தாலா வழங்குவானாக. அந்த உன்னதமான அந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.